வணக்கம் மக்களே, நான் உங்கள் universal traveler. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹிடன் வியூ பாயிண்ட் தான். நம்ம லோக்கலில் என் ஃப்ரெண்டு இருக்கான், அவனை கூட்டிகிட்டு தான் போக போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே வெயில் இருக்குங்க ஊட்டியில். ஸோ வந்து பார்க்கவே வந்து வியூ பாயிண்ட் நல்லாயிருக்கும். ஓகே கேஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. மக்கள், இந்த இடத்துல இருந்தால் நம்ம போகணும். மேலே பார்த்தீங்கன்னா வேலி வியூன்னு இருக்கும். இந்த வேலி வியூ ஏரியாவில் இருந்தாங்க மேலே போகணும். நம்ம எங்கே போக போகிறோம்னா நமக்கு பின்னாடி தெரியுற இந்த மலையோட இந்த டாப்புக்கு தாங்க வந்து போக போகிறோம். இது வந்து இங்கே லோக்கல் பீப்புள்ஸுக்கு மட்டும் தெரிஞ்ச இடம். இது ஒரு ஹிடன் வந்து சொல்லலாங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லி வந்து பார்க்கலாம் இந்த ட்ரெக்கிங்கு. ஓகேங்க, ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே தான் வந்து பார்க் பண்ணிருக்கோம். இவன் தான் நம்ம ஃப்ரெண்டு. ஹாய் சொல்கிறா. ஏய் ஆ கொல்ல போகிறாங்க அவ்வளோ பெரிய மலையா.
இங்கே காட்டு
நான் கூட என்ன நினச்சேன் தெரியுமா, கரெக்டாக அந்த இடம் வரைக்கும் நம்ம வண்டி போயிடும், அதுக்கப்புறம் ரோட்ல இருந்து நடக்க விட்டாங்க.
வண்டி போகும்.
அப்படியே வந்து நல்லா நல்லா வெயில் அடிக்குது. அதுவே ஒரு பெருமையான விஷயம்டா. அதுக்கு நம்ம அங்கே போய் வண்டி நிறுத்திக்கலாமே,
அங்க பார்க்கிங் இடிச்சிருவாங்க.
ஏன்னா கரெக்டாக இருக்கும். இந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டியோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்குங்க. இந்த இடத்துக்கு வந்துட்டிங்கன்னா இங்கே ஒரு சர்ச் மாதிரி ஒரு சின்ன இது இருக்கும். இந்த இடத்துல இருந்து நம்ம மேலே வந்து போகணும். இதான் இதுக்கான லேண்ட்மார்க்கு. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதா சிலை பக்கத்தில் இருந்து இப்படி உள்ளே போகணும். ஆமாம், அது ப்ரைவேட்டா இல்லை எப்படி? யார் வேணா போகலாமா? யார் வேணா போகலாமா? அப்போ
மச்சான், இது பாதி தூரம் வரைக்கும் கோயில்ரா.
கோவிலா?
ஆ,
என்ன கோயில் இருக்கு?
ஆஞ்சநேயர் கோயில்.
ஆஞ்சநேயர் கோயிலா? ம்
இதில் வந்து வருஷத்தில் ஒரு டைம் தான் வருவாங்க. இந்த நம்ம இப்போ போகிற இடத்துக்கு வந்துட்டு பாதி இடத்துல மட்டும் தான் ஆஞ்சநேயர் கோயில் மலை இருக்குது.
ம்
மேலே டாப்பில் வந்து ஒரு படுகா அது கோயில் ஒன்று இருக்குது.
ம்
அது டாப்புக்கு போனால் தெரிஞ்சிடும்.
என்ன உயிரோடு இருக்குமா இல்லையா?
அவ்வளோதான், செத்துருவோம்.
அம்மாடி, டேய் பயந்தே போயிட்டுண்டா. திடீர்னு யாரோ உக்காந்துருக்காங்க.
வா, இந்த இந்த கோயில் ஆஞ்சநேயர் கோயில் போகிற வரைக்கும் ஹனுமான் சிலை ஜாஸ்தி இருக்கும்.
ஆ ஏன்னா அங்கே ஒரு ஆஞ்சநேயர் சிலை, இங்கே ஒன்று, இந்த இடத்துல ஒன்று, அங்கே ஒன்று. இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் டெம்பிளாக தான் இருக்குது. ஆஞ்சநேயர் கோயில் போகிற வழி ஃபுல்லாக இப்படி தான் இருக்குமாங்க. சோலோ ட்ரிப் வரவங்க, பசங்களோட வரவங்க மட்டும் வாங்க. ஃபேமிலியோட வர்றதுக்கு சரியான இடம் கிடையாது. இன்னும் அந்த டாப்புக்கு போகணுங்க. கீழே நம்ம வந்த இடம் அங்கே இருக்குது. இப்படி நடந்துட்டு ஓடிட்டு இருந்தா சீக்கிரம் அடைஞ்சு.
ஏ மெதுவா நட,
ஏன்
நொந்து நொந்து.
இன்னொரு ஆஞ்சநேயர்.
டடன் டடன் டடன். ஆவா கைஸ், இங்கே பார்த்துட்டு இங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில். இதாங்க அதுக்கு போகிற வழி. கோவில் வரைக்கும் டூரிஸ்ட் வருவாங்கன்னு சொல்லி என் ஃப்ரெண்டு சொல்கிறான். அதுக்கு மேலே யாரும் வரமாட்டாங்களாம். நம்ம அதுக்கு மேலேயும் போய் ஃபுல் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்க. இன்றைக்கி நல்ல வெயில், இன்றைக்கி நல்ல வெயில் கைஸ். அதனால தான் வந்து போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். என்னடா ஏதோ சொல்ல வந்தேன்.
மிஸ்ட் மூணு நாளாக ஒன்றுமே தெரியாதுடா ஊட்டி.
அதனால தான் இன்றைக்கி வந்து இது கொஞ்சம் பிடிக்கும். நான் கை உடச்சிருவோம்.
நல்ல நேரம்
இது தேவையில்லாமல் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ட்ரெக்கிங் பண்ண போகிறோம் போடலான்ட்டு. ஆனால் பாட்டு போட்டால் காப்பிரைட்ஸ் விழுந்துடும், போட முடியாது.
காப்பி ரைட்ஸா?
ஆமாம்,
எதுக்கு
நீ ஒரு வார்த்தை கூட பாட முடியாது. நீ வாயால் பாட்டு பாடினா கூட காப்பிரைட்ஸ் விழுது.
காப்பி அடிச்சிருவா அப்படின்னா
காப்பிரைட்ஸா? ஐயோ சரிங்க, இவனுக்கு நான் காப்பிரைட்ஸ்னா என்னன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ கனெக்ட் பண்ணுறேன்.
புஷ் பண்ணி சொல்லு.
நடந்து வர இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வழியே இருக்குது. அந்த வழியில் வரும்போதே முடியல. இன்னும் வழி இல்லாமல் நான் மேலே வர போகணுன்றான். மேலே போகும்போது கரெக்டாக மேலே போயிடலாம்னு நினைக்கிறேங்க. அவனே இருக்கான்.
அட்வென்ச்சர்ஸ்
அட்வென்ச்சர்ஸ். இன்னைக்கு வெயில் ஜாஸ்தி தானே?
அதுக்கு தாங்க சொன்னேன் சீக்கிரம் வாடான்னு. கேட்டானா? அடிச்சுக்கிட்டேன். கேட்டானா?
இல்லை காலேஜ் இருந்து காலேஜ் முடிச்சுட்டு வர்றதுக்கே ஒன்றரை ஆயிடுச்சுங்க. ஒன்றரைக்கு அப்புறம் வந்து கிளம்பி வந்துட்டு இப்போ டைம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு முப்பத்தி நாலுங்க. இப்போ இந்த இடத்துக்கு வந்து பெரிய விஷயம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகும்போது வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நம்ம இன்னும் அந்த டாப்புக்கு போகணும். ஓகே, இந்த கோயில் பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாமா இல்லை? இது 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 ஸ்டெப்லேருந்து கேட்டேன்.
குகையமாக இருக்குது.
ம் குகைக்குள்ள
அப்பா
சாரி சார், இப்போ தான் அமைதியாக இருக்கு.
ம் ஏன்டா முன்னாடி என்ன ஆகும்?
இங்கே ஜாஸ்தி பக்தர்கள் வருவாங்களா?
ஓ ஜாஸ்தியாக வருவாங்களோ? இப்போ யாருமே இல்லை கைஸ்.
அமைதியாக
அவன் பார்த்தீங்கன்னா வந்து அந்த சிலை வந்து பாறையிலேயே தான் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அதே பாறையில தான் செதுக்காங்க. இந்த ஒரு குகையை அப்படியே கோயிலாக மாற்றி வச்சுருக்காங்கங்க. இதில் வந்து இன்னும் மேலே போகணும். ஓகே, கண்டினியூ பண்ணுவோம். இந்த வர வரேன் மக்களே. இந்த கோயில் வரைக்கும் தான் வந்து பீப்புள்ஸ் வர்றாங்க. இன்னும் வந்து நம்ம மேலே போகணும் வியூஸ் பா வியூ பார்க்குறதுக்கு. இந்த ஆஞ்சநேயர் கோயில் தான் வந்து இதோட லாஸ்ட்டாக வந்து பீப்புள்ஸ் வர இடம். அதிகமான பேர் வருவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா யாருமே இல்லை. ஓகே, நம்ம இன்னும் மேலே போகலாம். வெயில் வந்து ஜாஸ்தியாக ஊட்டியில் இருக்குங்க. ஊட்டியில் வெயில்னு சொன்னால் நம்ம முடியல. ஆனால் இந்த சொட்ரு போடாமல் இருக்க முடியல. சொட்ரு இல்லை, சாரி ஜெர்கின் இது போடாமல் இருக்க முடியல. ஆனால் குளிரும் வெயிலும் ஒன்றாவே இருக்குது, கொடுமை. சரி ஓகேங்க, முன்னாடி ஏதோ வியூ இருக்குங்க ப்ரோ, பார்க்கலாம்.
அப்பா ஓய் ஹேய் சரி செம்மையாக இருக்கு. உள்ள வாடா. பின்னால் பாரு எவ்வளோ பெரிய வியூ இருக்குது. நம்ம இன்னும் அங்கே போகணுமா?
ஆ
அதாடி வந்த தூரத்துக்கு.
பேக் கேமரா போட்டு கீழே ட்ரெயின் ட்ராக் வந்து
கேஸ் இந்த வியூ பாருங்கள். இது வந்து நம்ம குன்னூர் டு ஊட்டி ரோடு. இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ட்ராக் இது. அது பக்கத்தில் சில பேர் வேலை செஞ்சிட்ருக்காங்க. என்ன ஊர் அந்த இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்களா அதுவா? இது ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல இருக்கிறது சாந்தூராங்க. வா, நம்ம பக்கத்தில் இப்படி ஒரு வியூ இருக்குடா. அப்பா காற்று செம்மையாக இருக்குல்ல. எப்படி போகணும்?
காய்ஸ் நம்ம இங்கேருந்து இப்படி மேலே ஏறுறோம்.
ஆ
ஏறி முடிச்சுட்டு இந்த பாறைக்கு பின்னாடி வழி அங்கே தெரியுது பாருங்க. இங்கே ஜூம் பண்ணி பின்னாடி போயிடாத,
இல்லை தெரியுது சொல்லு. ஆ
இங்கே ஜூம் பண்ணி காட்டுங்க,
எங்கே அங்கேயா? ஆ அதான் பண்ணுறேன் பாருங்க.
வழி தெரியுது பாருங்க.
இங்கே எங்கே வழி தெரியல எனக்கு.
வாங்க
ஏன் நம்ம கூட்டு போய் கொல்ல போகிறான்னு நினைக்கிறேன். சும்மா சொல்லிட்டு இருக்கேன், இந்த மலையிலேருந்து அந்த மலை போய் அந்த மலைக்கு போய் அப்படி போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஓகே கேஸ் போய் பார்க்கலாம்.
காய்ஸ், நான் நான் சும்மா தான் இருந்தேன். இவன் தான் எங்கேயாச்சும் வியூ பாயிண்ட் கூப்பிட்டு போ கூப்பிட்டு போ அப்படின்னா சரி கூப்பிட்டு வந்துட்டேன். அவ்வளோ கடைசியாக பார்த்துக்கோங்க யூனிவர்சல் ட்ராவலர்.
வியூ பாயிண்ட் கூட்டு, ஆமாம் யூனிவர்சல் ட்ராவலர் கடைசியாக பார்த்துக்கோங்க. கூட்டு போய் கொல்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க. ஜாலியாக இருக்க மாதிரி என்ஜாய் பண்ணுற மாதிரி இடத்த காட்டுறோம்னா அடிக்கடி வர இடம் இருக்குடா மச்சான், அங்கே போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி வந்ததுக்கு நம்ம அந்த மலை போய் இந்த மலை போகலாம், அங்கே வந்தோம்னா கரெக்டாக டாப்புக்கு போயிடலாம் அப்படின்றாங்க. சரி ஓகே கேஸ் போய் பார்க்கலாம்.
ஒரே நம்ம டாபிக் போகிறது எப்படி
ஒரே நாள் டாப்புக்கு போகிறது எப்படி அப்படின்றதான் வந்து இன்றைக்கி கண்டென்ட்டு. டாப்புக்கு போகலாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்டில் இன்னும் ஒரு பெஸ்ட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காற்று நல்லா இருக்குங்க. அதே உட்கார்றதுக்கு ஒரு சில்னஸான ஒரு இடம் மட்டும் கிடச்சிச்சுன்னா ஜாலியாக உட்காந்துக்கலாங்க. ஏ ஒரே நிமிஷம்டா, இது என்னது இங்கே பள்ளமாக இருக்குது?
மேம்? இது பேக் சைடு மேம் இருக்கு.
ஓ இந்த கோகம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட பேக் சைடாங்க. நம்ம வந்து வெந்த வழியாக போகணும், முன்னாடி போகலாங்க. மழை பெஞ்சப்போ வந்து தான் முடிஞ்சது போல சொல்லி இதை தான் வந்து அவன் வழின்னு சொல்லியிருக்கான். அவங்க மேலே போகிறதுக்கு ஸ்ட்ரைட்டாக மேலே ஏற முடியாதுங்க. அதனால தான் இப்படி ஒரு வழி மாதிரி போகுது. ஓ வழி மாதிரி போய் அப்படியே மேலே போயிடலாமாடா?
ஆ வழி இருக்குடா.
இது மேலே ஏற தேவையில்லையா? ஓகே.
காய்ஸ் அவன் வந்து
என்னடா அது காசு கீசு போட்டு வச்சுருக்காங்க,
மேன் வர்சஸ் வைல்ட் ஆகலாம்னு பிளான் போட்டிருக்கான்.
எடுத்துக்கலாமா காசை?
ஊற்று தண்ணி ஊற்று தண்ணி.
ஆ ஊற்று தண்ணியா? டேய் ஆமாடா, எங்கேருந்தா வருது தண்ணி?
ஆமாம், இந்த மழை மழைலாம் அடிக்குதுல்ல, அப்போ தேங்கி
ஆமாம் கேஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மழைலாம் அடிக்கிறது வந்து தேங்கி அங்கே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த பைப் வழியாக ஊற்றிட்டு இருக்குங்க. செம்மச்சிலன்னு இருக்குடாப்பா. நீர் அப்படியே மூஞ்சி கட்டுப்போம். ஏ
நான் மூஞ்சி கூட நாக்கி போயிருப்பேன்.
ஆ ஆனால் இங்கே பாரு, எஸ் மழைலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து தண்ணியே வடியல. ஆனால் இந்த இடத்துல ஊற்றுலேருந்து தண்ணி வந்துட்டுருக்கு. சரி, மூஞ்சி கழுவியாச்சு. யாரோ காசெல்லாம் போட்டு போயிருக்காங்க, குளிச்சிருப்பாங்க. காசு எடுத்துட்டியா? டேய், ஓ காசு இங்கே தான் இருக்கா? ஓகேங்க. இல்லை ஓடுற பஸ்ஸில் ஒரு ரூபா இருந்தாலும் ஓடி போய் எடுக்கணுன்ற மாதிரி சில சில்லற காசு கீழே கிடந்தது. திரும்பி வந்து பார்க்கணும், காசை காணோன்னு பார்த்தேங்க. ஒரு வேளை என் ஃப்ரெண்டு தான் எடுத்துட்டானு அவரை பார்த்தா அவன் எடுக்கலை, ஜென்டில்மேனாக தான் இருக்கான். ஐஸ் இது வழியாகவே ஏறி போனோம் போல். இது யார் இதில் ப்ரைவேட் மாதிரி இருக்குது? நிறையா யூக்கலிப்டஸ் ட்ரீலாம் இருக்குது.
புரியல.
ப்ரைவேட்டா? பப்ளிக் தானா? வழி எதுக்கு போகுது மேலே?
வழி அதான் சொன்ன மேலே ஒரு கோயில் இருக்குன்னு.
ஓ ஆமாங்க, சொன்னான், சாரி மறந்துட்டேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஊட்டியில் அதிகமாக இருக்க படுகா சொல்ல ஒரு ட்ரைபல் இருக்காங்க. அவங்களோட டெம்பிள் ஒன்று மேலே இருக்காங்க. அந்த டெம்பிளுக்கு போகிற வழி தானே இது.
கண்டென்ட்
இதுதான் காட்டுக்குள்ளே கண்டென்ட்டாமா? ஏய் லப்ப எடுக்குது வந்துட போகுது. இல்லைங்களா?
காட்டுற பாரு.
காட்டு எருமை தான் இருக்குமா?
பைசன்
அது ஒன்றுமே பண்ணாதா? நல்லது போல்.
ஷார்ட் ரூட்டும் இருக்கு, மெயின் ரூட்டும் இருக்கு.
ஷார்ட் ரூட் இருக்குது, மெயின் ரூட் இருக்காங்க. இது வந்து ஷார்ட் ரூட்டாமா மெயின் ரூட்டாமா? நம்ம அந்த டெம்பிளையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே போய்க்கலாங்க. ஏ ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ரெக்கிங்னு சொன்னோம். ஏறி போயிட்டே இருக்கோம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முடிஞ்சுது. இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக போயிடும்னு நினைக்கிறேன்.
கோயில்
மேலேன்னு கேட்காதீங்க, மேலே தான். ஆனால் அந்த மலைக்கு மேலே போயிடுவோம். மேலே போகிறதுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்குங்க. ஆமாங்க, எல்லா ட்ரெக்கிங்லேயுமே வந்து ஏறுறது வந்து தான் கஷ்டமாக இருக்கும். இறங்குறது வந்து ரொம்ப பொறுமையாகவே சீ சீக்கிரமாகவே இறங்கிடலாம். இங்கே இருக்குங்க இந்த கீழே ஒரு மாதிரி தெரியுதுல, அந்த இடத்துல தான் பைக் நிறுத்தணும். நம்ம இவ்வளோ உயரம் வந்துட்டோம், இன்னும் உயரமாக போக போகிறோம்.
நோ கிலோமீட்டர்.
என்ன தோ கிலோமீட்டரா? ஐயா, அண்ணன் மாதிரி தலை நங்கு நங்கு நடந்து வந்துட்டு போயிட்டுருக்கான். அவனுக்கு பழக்கமாயிருச்சுங்க. ஆ ரியலி இன்னைக்கு வெயில் ரொம்பவே அதிகம். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா யூக்கலிப்டஸ் ட்ரீ தாங்க. பூராமே வந்து யூக்கலிப்டஸ் ட்ரீ தான். நைட் டைமில் எப்படியும் இங்கே ஆக்சிஜன் கம்மியாக தான் இருக்கும். மூச்சு ஒரே கஷ்டமாக தாங்க இருக்கும். பார்த்து ஏறுங்க, ஃபுல்லாகவே வழுக்குது.
அம்மா விட்டுருமா, எங்க இருக்கு கூட்டு போய்
என்னது இன்னொரு தடவை சொல்லு.
மா எங்கம்மா இருக்கு கூட்டு போயிருமா.
அப்படிதாங்க இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக என் காலில் வந்து லைட்டாக ஒரு இன்ஜூரி ஆயிடுச்சு. அதனால் சத்தியமாக வந்து ஏற முடியல. வீட்டிலேருந்து கிளம்பும்போதே பார்த்தீங்கன்னா வந்து மருந்து போட்டு தான் வந்தேன் காலுக்கு. இருந்தாலும் ஏற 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 ரொம்ப ரொம்ப பெயின் ஆகுது. இருந்தாலும் இந்த டாப் போகாமல் நம்ம விடக்கூடாதுங்க. ஓகேங்க, ஸ்டார்ட் பண்ணலாம். ஏய், தண்ணி ரொம்ப தாகமாக இருக்கு, குடிச்சுக்கலாம்.
நான் ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லெஃப்ட்
ஒரு சைட்டு, ஒரு லெஃப்ட்டு, ஒரு ரைட்டு, அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் மேலே போயிடும்.
மேலே போகலாம்.
மேலே போயிடுவோம் தான் போல இருக்குங்க. கிட்ட வந்தாச்சு கைஸ். ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப இதாக இருக்குது. எத்தனை கிலோமீட்டரா வந்தாச்சா?
இங்கே வெள்ளை கலரில் சுண்ணாம்பு அடிச்சிருக்காங்க பாருங்க, அங்கே தான் கோயில் இருக்குது.
அங்கே தான் இருக்கா. வேற இந்த கோயிலுக்கு யார் யார் வருவாங்க, எப்போ வருவாங்க தெரியுமா?
இதான் வந்தாச்சு.
அதாவது இருக்க கோயிலுக்கு யார் வருவாங்க என்னன்னு தெரியல கைஸ்.
அது
ஆனால் இங்கே என் ஃப்ரெண்டு மட்டும் மாதம் நாலு டைம் வருவானாமா.
தப்பாக நினச்சிக்காதீங்க, சும்மா சுற்றி பார்க்குறது.
தப்பாக நினச்சிக்காதீங்க, சும்மா சுற்றி பார்க்கறதுக்கு மட்டும்தாங்க. ஓகே, உங்கள் சார்பாக நான் சொல்லிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு அடித்து வச்சுருக்காங்க. இதா சாமியா? ஆ இருக்காங்க கைஸ். டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. நம்ம ஊரில் துக்குளுன்னு இருக்கும் சாமி தானே, இவ்வளோ பெருசு நிற்கிது, அது கொடையோட. ஆ செம்மையாக இருக்குது வியூ. கரெக்டாக இந்த இடத்துல தான் கைஸ் நம்ம வண்டியை வந்து நிறுத்தியிருக்கோம். நம்ம ஸ்டார்டிங் வீடியோ எடுத்ததும் அதே இடம் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப்பில் இருக்கோம். இங்கே பாருங்களேன் எப்படி ஒரு வியூ இருக்குது. வாவ், இது செம்மையாக இருக்குல்ல. ஃபங்க்ஷனா?
நாளைக்கு சும்மா ஃபங்க்ஷன் ஆகும், நாளைக்கு மெயின் ஃபங்க்ஷன் ஆகும்.
ஓ நல்லா இருக்கா. நாளையிலேருந்து ஃபங்க்ஷனாங்க. நாளையிலேருந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுமாம்மா. ஓகே, இது நம்ம தெரியாமல் தான் வந்திருக்கோம். ஓகேங்க. ஆனால் இந்த மேலே இருக்குது இந்த மேகத்தை பாருங்களேன், ஸ்ட்ரெயிட்டாக செமையாக இருக்குங்க. ரொம்ப பாசக்காரங்க இருக்குங்க. காஃபி குடிக்க கூப்பிட்றாரு. வந்துச்சிங்களா?
எடுத்துக்கோங்க,
கீழேருந்து வாங்கிட்டு வந்தோம். நான் ஞாயிற்றுக்கிழமை
எடுத்துனியாடா?
சாப்பிடுங்க.
தான் இங்கே, ஞாயிற்றுக்கிழமை வந்தோம்.
நல்லா சாப்பிடு. ஞாயிற்றுக்கிழமை பண்டிகைங்க, வாங்க மேலே
அப்படிங்களா? ஓகே,
ஞாயிற்றுக்கிழமை தான் அன்னதானம்.
எடுத்துக்கோ, போண்டா எடுத்துக்கோ, போண்டா வந்து ரெண்டு எடுத்துக்கோ.
எடுத்துக்கோ எடுத்துக்கோங்க.
இது என்ன ஃபங்க்ஷன் மெயின்?
எட்டு பண்டிகை.
இது கொஞ்சம் இருக்குது, அதில் போய் அந்த ஒயரை தூக்கி வச்சுட்டு அங்கே போய் ஜாயிண்ட் கொடுத்துட்டு நேரம் மேலே வந்துடலாம்.
இதில் இறங்கிருங்களா கீழே?
ஆ
ஐயோ.
இறங்காமல் எப்படி கரண்ட்டு போட முடியாது, இறங்கியே ஆகணும், அது வழியே இல்லை.
ம் எவ்வளோ பேர்ண்ணா வருவாங்க நாளைக்கு?
ஐயோ, அது நிறைய பேர் வருவாங்க. ஒரு அண்டா சாப்பாடு ஒரு அண்டா குழம்பு தீர்ந்துருவாங்க. கீழே வராங்க, கீழே இருந்து வெளி வேலைங்க தான் நிறைய வருவாங்க.
ம் சண்டே அன்னைக்கு ஃபங்க்ஷனாண்ணா?
சண்டை அதெல்லாம்
சுற்றி சுற்றி நடக்குது இப்போ எல்லா இடத்துலையும்.
ஏற்ற பண்டிகை எல்லா பக்கமும் முடிஞ்சுச்சு.
ம்
இது ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை இது கேத்தி தெரியுமா? கேத்தியில் முன்னாடி ஒரு பெரிய வீடு ஒன்று ஒயிட் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்துட்டு.
கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரியலி வந்து மேலே ஒன்றுமே கிடைக்காத வந்தாங்க. ஆனால் மேலே ஃபங்க்ஷன் வந்தோடனே யாரும் என்னன்னே கேட்கலங்க. வந்தோடனே வாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு காஃபியும் கொடுத்துட்டு போண்டா கொடுத்துட்டு பன்னும் கொடுத்துருக்காங்க.
ஜாமு குஸ்தாங்க
ஜாமும் கொடுத்துருக்காங்க. சொன்ன மாதிரி ஜாமு, பன்னு, போண்டா, அப்புறம் டீ கொடுத்துருக்காங்க. ரொம்பவே வந்து ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க. ரெண்டு நாளைக்கு, அதாவது இன்னைக்கு நைட்டில் இருந்தே வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுதாங்க. மேலே யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினச்சி தான் நாங்கள் வந்தோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா வந்து அடுப்பெல்லாம் வந்து கூட்டியிருக்காங்க. இங்கே வந்து ஃபங்க்ஷன் பண்ணுறாங்களாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, இப்போ ஃபுல்லாக எல்லா பக்கமும் ஃபங்க்ஷன் முடிஞ்சுதாம்மா. இங்கே ஒன்று இன்னொரு இடத்துல மட்டும் இருக்குங்களாம். அது வந்து எப்படின்னு தெரிலங்க, ஆனால் வந்திருக்கும்.
எத்த பண்டிகை
இந்த ஃப பண்டிகை பேர் என்ன?
எத்த பண்டிகை ஆ
எத்த பண்டிகையா? எத்த பண்டிகையாங்க இது பேர்.
படுகாஸ்து மெயின் பண்டிகை
அவங்க பேசுகிற லாங்குவேஜ் என்ன?
படுகா.
படுகா லாங்குவேஜ் பேசுகிறாங்களா? இது வந்து படுகா அப்படின்ற வந்து ஒரு ட்ரைபல்ஸ் பீப்புள் வந்து ஊட்டியில் இருக்காங்க.
போதும் போதும் போதும்.
கொஞ்ச நேரத்துக்கு ரொம்ப பாசக்காரங்களாக இருக்காங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு அது இருக்குது இது இருக்குது சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க.
எந்த பக்கம் பார்த்தாலும் மலை மட்டும் தான்டா.
இங்கே வாடா, இங்கே வந்து பேசுனா கேட்கும்.
நீயே பேசு.
என்னடா
பாய்ஸ், நீங்கள் பின்னாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை மட்டும் தான் தெரியும் இங்கேருந்து. இதெல்லாம் மலை மாதிரியே இது கொஞ்சம் ஹைட் ஜாஸ்தி. இது அங்கே ஒரு மலை தெரியுது பாருங்க,
இங்கே இருக்க மலையாடா?
பேக் சைடில் தெரியுது பாருங்க, பெரிய மலை.
எங்கடா?
அங்கே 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 பாடுறா, உனக்கு நேராக பாடுறா.
ஆமாம், இல்லை இங்கிட்டு.
சரி அங்கே பாடுறா, அந்த மலை மட்டும் தான் தெரியும் ஹைட்டாக.
ஆமாம்,
மற்ற இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா மலையும்.
அது பாரு என்ன ஒரு இது ஃபுல்லாக தொடர்ச்சியாக இருக்குது.
ம்
இங்கேருந்து இது ஃபுல்லாக மலை. ம் கொஞ்சம் அப்படி இப்படி தாங்க இருக்குது இடம். வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமான வியூங்க. வா வா வா, இல்லை செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்துல ரொம்ப க்ரிப்பான ஷூ தாங்க போட்டிருக்கோம், ட்ராக்ஸ் தான் போட்டிருக்கோம். எனக்கு ஓரளவுக்கு இந்த மலையெல்லாம் ஏறி கொஞ்சம் அனுபவம் இருக்கனால வரேங்க. அனுபவம் இல்லாதீங்க நல்ல ஒரு க்ரிப்பான ஒரு ஷூ இல்லைனா ஸ்லிப்பர் போட்டு வந்துருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து ஊட்டி டவுனுங்க. வாவ், இதுலேயே சூப்பராக இருக்குங்க.
universal traveler இன்னையோட கதை முடிஞ்சிருக்குங்க. அது வந்து செம்மையாக ஒரு சம்பவம் ஆயிடுச்சு, செருப்பு பிஞ்சிருச்சுங்க. ஓகே, நான் இங்கேருந்து ஒரு ஜம்ப் அடிப்போம். ஹொய் வந்துட்டோம். வாவ், செம்மையூடா, எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ செம்மையான ஒரு வியூங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்மையான வியூ. வந்துட்டு உக்காந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே உக்காந்துடலாங்க. ரொம்ப நேரம் உட்காந்துடலாம் போலங்க. இனிமேல் போர் அடிக்கும்போது வந்துடலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோ நல்லா இருக்குன்னு நான் ஏறும்போது தாங்க வந்துடுவோம். ஆனால் வந்துட்டு ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. அந்த ரோடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம வந்த ரோடு. அங்கேருந்து இவ்வளோ தூரம் வரணுங்க. அதுக்கு வந்து நம்ம அப்படியே சுற்றிட்டு இங்கே வந்து வந்திருக்கோம். ஏன்னா அப்படி ஸ்ட்ரைட்டாக ஏற முடியாதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப சரிவாக இருக்கும். அதனால தான் வந்து ஒரு இன்னொரு சம்பவம் ஆயிடுச்சுங்க. இவன் அது என் கூட தான் வந்துட்டு இருந்தான். ஆனால் திடீர்னு என்னென்னு பார்த்தா கையில் ஒரு இதாக இருக்குங்க. இங்கே ம் தெரியுதுங்களா? கையில் என்ன கீறிச்சுன்னு தெரிலங்க. என்ன படம் இங்கேருந்து கீழே பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ பள்ளமாக இருக்குன்னு வந்து பாருங்கள் இந்த வியூ.
காய்ஸ், உங்களுக்கு பார்க்குறது குட்டியாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த மெயின் ரோடே.
இங்கேருந்து ஸ்னைப்பர் போட்டு அடிக்கலாம், ஆனால் யாருக்குமே தெரியாது.
காய்ஸ், நாங்கள் போன டைம் வந்துரு வந்திருக்கும் போது அந்த இடத்துல உட்காந்துட்டு இருந்தோம். அங்கே ஒரு மலை இது தெரியுது பாருங்கள், அங்கே உட்காந்துட்டு இருந்தோம். இப்போ ஃபுல்லாக இது மறைச்சிருச்சு செடி ஃபுல்லாக.
கைஸ் இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாலே கால் ஆகுதுங்க.
நாளை
ஓகேங்க, இப்போ நம்ம நடக்க ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். வந்து ஒரு மணி நேரம் இருக்குமா? ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இந்த இடத்துல உக்காந்துட்டு இருந்துட்டோம். வெயில் அந்த அளவுக்கு பெருசாக தெரில. இந்த வியூவை பார்த்துட்டே இருக்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. நாங்கள் பாட்டில் அப்படியே உக்காந்துட்டோம். ஓகே கைஸ், இன்னும் ஆஃப் அன் ஹவர் ஆகும் கீழே இறங்குறதுக்கு. ஓகே கைஸ், முன்னாடி அந்த கோயில்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அது போயிட்டு என்னென்னு பார்க்கலாம். கைஸ், இங்கே இருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா முன்னாடி டெம்பிள் இருக்குது, காட்டுறேன். அண்ணா ஓகேண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை மறக்காம வாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிலேருந்து
நாளைக்கு க- இது அவ்வளோ அவ்வளோ இது இல்லை. நாளைக்கு நம்ம தான் வரோம், வேறு ஒன்றுமே இல்லை.
நாளைக்கு இருப்போம் வா.
ஓகே ஓகே.
நாளைக்கு
நைட் கீழே இருந்து இந்த அது அரிசி பருப்பு இந்த மாதிரி ப- இது செலவு இங்க நாளைக்கு என்ன நாளைக்கு அன்னதானத்துக்கு என்னென்ன தேவையோ அது மாத்திரம் எல்லாம் கொண்டு வருவோம்.
ஆ ம் அந்த மாதிரி மேலே கடத்துறது. ஆ
கொண்டு வந்து நைட்டு இங்கே ஆல்ட்டு.
சரி சரிண்ணா.
இந்த டென்ட்டில் இன்னொரு தார் போய் அதில் கொண்டு வந்து போட்டு இங்கே ஒரு எட்டு பத்து பேர் இங்கே நைட் ஆல்ட்டு.
ஆ ஓகே ஓகேண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு அன்னதானம் ரெடி பண்ணிடுவோம்.
ஓகே, அஞ்சு மணிக்கு ரெடி பண்ணிடுவீங்க?
அஞ்சு மணிக்கு பண்ணாதான் ஒரு பத்து மணி பதினொரு மணிக்கெல்லாம் எல்லாம் ரெடி ஆகும்.
ஆ இருக்கும்.
பத்து மணி
நாளைக்கு வரதுன்னு வாங்க நமக்கு.
சரிண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை பத்து மணிக்கு பூ ஸ்டார்ட்.
ஓகே.
வீடு எங்க?
ஆ, டீ ஃபேக்ட்ரி இருக்குண்ணா. டீ ஃபேக்ட்ரி
கோடம்பந்தம்
ஐயா
ஆ
போட
வா, கூட போது வாங்க கண்ணா.
சரி சரி.
பாரு, எல்லாரும் கூட்டு வாங்க.
ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மூணு மணி வரைக்கும் இதே இந்த டைம் நாலு மணி இது வரைக்கும் விஷயம்.
வாங்க, சரியா?
ஓகேண்ணா, வரேண்ணா, பாய்ண்ணா.
சரியா, மறக்காம வாங்க.
ஓகேண்ணா. ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
தண்ணி இருக்கா?
ஆ, போட தண்ணி கொஞ்சம் கொடுக்கணும்.
நான் கீழே அப்படியே ஐந்து லிட்டர் நீர் சோத்துக்கணும்.
ஏன்னா மறக்காம வந்துருங்க தெரியுமா?
ஓகேண்ணா.
நாளைக்கே முடிஞ்சா வாங்க, இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா வாங்க, சரியா?
ஓகேண்ணா, கண்டிப்பாக வரோம்.
வாங்க. என்ன செஞ்சு?
கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து நாளான்னைக்கு வந்து இந்த இடத்துல ஃபங்க்ஷன் நடக்குதாங்க வாங்கன்னு சொல்லி பாசமாக கூப்பிட்டாங்க. ஆனால் வந்து நாளைக்கு நம்ம ஊருக்கு கிளம்புறதுனால வர முடியாது. நம்ம ஃப்ரெண்டு நமக்கு பதிலாக வந்துடுவான்னு சொல்லி நம்புகிறேன். ஓகே கைஸ், இவ்வளோ தான் பண்ணாங்க. நம்ம சேனல் வந்து கேட்டு வாங்கிக்கிட்டாங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டாங்க. ஓகே கைஸ், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, அப்படியே ட்ரக்கை கண்டினியூ பண்ணலாங்க. கீழே இறங்கிட்டு இருக்கோம்.
காய்ஸ், இதோ உங்களது பேர் கிரில்ஸ்.
மட்டும் தண்ணி போகுது. ஓகே கைஸ், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஊட்டியில் இருக்க நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸை வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸோட போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறையா இருக்கும். அந்த அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக இனிமேல் வந்துட்டு இருக்குங்க. இந்த வீடியோக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். Okay YouTube family, bye.